வணக்கங்க. அதாவது வந்து ஒரு கெஸ்ட்டாக வந்தோம்னா என்ன பண்ணுவாங்கங்க? கெஸ்ட்டுக்கு வந்து ஏதாவது ஸ்வீட் கொடுப்பாங்க, இல்லை சாப்பிட சொல்லுவாங்க, இல்லை எல்லாத்தையும் சுற்றி காமிப்பாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பால் காய்ச்சி வச்சுட்டாருங்க.
எங்கள் வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டுக்கெல்லாம் வேலை செய்யணுங்க. ஏன்னா கம்பெனி இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. லேபிள் ஒட்டி கொடுத்துட்டு போங்க.
அதான்
அரை பேக்கிங் வேலை இருக்குது, எல்லாம் முடிச்சு கொடுத்து சேலம் போங்க.
விட்டா அப்படியே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லுவார் போல.
ஆமாங்க, இருந்துருங்க. பக்கமாக இருந்தால் கூட பண்ணிடலாம்.
ஆமாம்
மக்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு பிரசாந்த் சகோ தான் பால் காய்ச்சறாரு. சரிங்களா? ஊற்றி வச்சுட்டா கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருக்கணும்.
ஆமாம், பால் காய்ச்சல் வந்து நாங்கள் புது வீடு கட்டி பால் காய்ச்சலைங்க. இந்த பால் காய்ச்சி இதை வந்து வெண்ணெயாக்கி நெய் ஊற்றி இவர் வந்து புது வீடு கட்ட போகிறாரு.
ஆ
அதுக்கு வந்து ஒரு அடித்தளமாக வந்து பண்ணியிருக்கேங்க நான்.
கம்முன்னு இருங்க. அண்ணாமலை மாதிரியெல்லாம் ஒரே நாளையில எல்லாம் பண்ண முடியாது மக்களே.
அதாங்க ஒரு நாள் நடக்காதுங்க, இது லாங் டேர்ம் ப்ராசஸ் இல்லைங்க, நம்பிக்கையோட இருங்க,
ஆமாங்க, ஒரு பத்து வருஷம் பண்ணோம்னா கண்டிப்பாக வீடு கட்டி எல்லாம் டபுள் அடி கிபிள் அடி கட்டலாம்.
நடக்குங்க. ஓகே ஓகேங்க. இப்போ இது வந்து என்ன மாட்டு பால் யூஸ் பண்ணுவீங்க?
ஆ இது வந்துட்டுங்க, இது வந்துட்டு காங்கை மாட்டு பாலுங்க.
இது என்ன மாதிரி ப்ராசஸ்லாம் பண்ணுறீங்க? ஓகே.
ரெண்டு காங்கை மாடுங்க, மூணு சிந்து மாடு இருக்குது. மொத்தம் அஞ்சு ஆறு மாட்டு பால் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காய வைக்கிறதுங்க. இப்போ வீட்லேயே இருந்தால் அளவான பாலாக இருந்தால் வச்ச உடனே பொங்கும். இது வந்துட்டு முப்பத்தஞ்சு லிட்டருங்க.
ஆமாம். ஓகே
அவ்வளோ சீக்கிரம் பொங்கவெல்லாம் பொங்காது. அதனால் பக்கத்தில் தண்ணி வச்சுருப்போம்.
ஓகே
ரொம்ப பொங்குற மாதிரி இருந்து தண்ணி கொஞ்சம் தெளிச்சு விட்டுங்க அப்படியே வந்துட்டு இது பண்ண வேண்டியது தான்.
ஓகே.
நல்லா சுண்டை காய்ச்சறதுங்க. இன்னொரு ஒரு மணி நேரம் காய்ச்சி அதுக்கப்புறம் தயிர் போட்டு அதுலேருந்து வெண்ணெய் எடுத்து அதுக்கப்புறம் நெய்யாக்கி அதை வந்துட்டு பாட்டிலில் போட்டு அடைச்சி இல்லை ஸ்டிக்கர் லேபிளெல்லாம் ஒட்டிங்க.
ஆ வெண்ணெயாக்கி நெய் ஆக்கி இது பண்ணுறீங்க.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
ம் கொடுத்துடலாங்க சார்.
அப்படியே ஒரு அஞ்சு பெட்டி எனக்கு பார்சல் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
தம்பி பணத்தை பிடிங்கிட்டு சாமி. ஆ பாய் மக்களே.